டாக்டர் சையத் ஹபீசுல்லா, எல்லா நாலு பேர் பேசுனதையும் கேட்டிருப்பீங்க. என்னவா களம் இருந்திருக்குது?
விக்கிரவாண்டியுடைய களம் தான் கிட்டத்தட்ட இந்த களமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் யூகிக்கிறோம். அதிமுகவுடைய வாக்குகள் எங்கே போச்சு அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் களம் என்பது திமுகவுக்கான ஒரு வாக்கு வங்கி, அதிமுகவுக்கான வாக்கு வங்கி, ரைட் விங் ஓட் பேஸ்ன்னு ஒன்று இருக்குது. ஆனால் சொன்ன மாதிரி இந்த ஒன்று விக்கிரவாண்டியை நீங்கள் பொறுத்து எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திராவிடத்தையும் சமூக நீதியும் பேசக்கூடிய ஒரு திமுக கிட்டத்தட்ட அந்த ஸ்டாண்டில் அட்லீஸ்ட் பேரளவுக்காக இருக்கக்கூடிய அதிமுக இல்லாமல் போனப்போ, மூன்றாவதாக பாமக பாஜக. பாமக ஒரு சாதியவாதத்தை பேசக்கூடிய ஒரு கட்சியும் மதவாதத்தை பேசக்கூடிய ஒரு கட்சியும், நாம் தமிழர் கட்சி இன்னொரு ஒரு மொழியினவாதம் பேசக்கூடிய ஒரு கட்சி. இப்போ இங்கே நாலு பேர் நிற்கிறப்பவும் அதிமுக வாக்குகள் திராவிட சித்தாந்தத்தை பேசக்கூடிய வாக்குகள் திமுக பக்கம் தான் வந்துச்சு. ஆனால் உங்களுடைய தலைப்பு அதிமுக வாக்குகள் எங்கே போச்சு அப்படின்றதுக்கு அது எங்கேயும் போகாது. குறைந்தபட்ச இங்கே சமூக நீதியும் திராவிடமும் தேர்தலுக்கும் ஒரு அடிப்படையாக இருக்குது. அது வெறும் கருத்தியலோட போக போகிறது கிடையாது. இப்போ பெரியாரை திட்டுறதுன்றது இங்கே பெரியாருன்ற ஒரு தனி மனிதர் கிடையாது. நான் பெரியாரை பார்த்ததில்ல, எனக்கு பெரியாரோடு பல முரண்கள் இருக்கலாம் அவர் சொன்ன கருத்துகளோடு. ஆனால் பெரியார் என்பவர் ஒரு கருத்தியலாக தான் இங்கே பார்க்கப்படுறார், அது தனிநபர் கிடையாது. ஆனால் அந்த கருத்தியல் மீதான தாக்குதல் அப்படின்றது இருக்குல்ல, தமிழ்நாட்டை சிதைப்பதற்கான முதல் அடியாக பார்க்குறோம். ஏன்னா எடுத்த உடனே நீங்கள் எங்கே போனாலுமே பாஜக எங்கே வளரும்னா வேறொரு ஆட்களை வைத்து அங்கே மண்ணுடைய அரசியலை உடைச்சிட்டு தான் உள்ளே வரும். அதுதான் பார்க்கணும். நீங்கள் மகாராஷ்டிராவில் சிவசேனா மராட்டிய அரசியல் பேசிட்டு இருந்துச்சு மதவாதத்தோடு, இன்னைக்கு அது உள்ளே போய் சிவசேனா உடைச்சிட்டு தான் அங்கே மகாராஷ்டிராக்குள்ளே அது வருது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய மராட்டிய அரசியலை ஃபர்ஸ்ட் அடிக்குது. அந்த மாதிரி நாம் தமிழர் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி தமிழ்நாட்டுக்கு அரணாக சமூக நீதியை கட்டமைத்த ஒரு கருத்தியலை சிதைப்பதற்கு நாம் தமிழர் சீமான் போன்றவர்கள் பயன்படுத்தப்படுகிறார்கள்.
அதுல அதுல ஒரு நுட்பமான ஒரு அரசியலை திமுக கையாண்டது இல்லையா? இப்போ பெரியார் குறித்து சீமான் பேசும் பொழுது பாஜக பின்னாடி இருந்து அவங்களை இயக்குறாங்க, பாஜகவுடைய பி டீமா சீமான் செயல்படுறாரு அரசியல் களத்துலன்னு ஒரு பிரச்சாரத்தை எடுத்து வச்சிங்க. இந்த பிரச்சாரம் அப்படின்றது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி திமுகவுக்கு வாக்கு வங்கி உருவாக்கி இருக்குதா?
நான் திரும்ப சொல்றேன், சீமானுக்காகவோ இல்லை நாம் தமிழர் கட்சிக்காகவோ ஒரு உக்தியை போட்டு அரசியலை ஈரோடு கிழக்குல இந்த கூட்டணி செய்யலை.
ஆ,
முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. எங்களுக்கு இவர் வேற ஏதாவது பேசியிருந்தாருன்னா, இப்போ நாலு பேர் இல்லை, இப்போ நாங்கள் நாலு பேர் இல்லை, இவர் எப்படி இதை பார்க்கணும்னா, பொதுவாக திமுகவுக்கு எதிராக பேசக்கூடிய வில்சன் சாரே இன்னைக்கு திமுக பக்கம் நிற்கிற அளவுக்கு நாம் தமிழருடைய கருத்தியல் இருக்குன்னு தான் பார்க்கணும்.
அவர் திமுக பக்கம் நிக்கல, நியூட்ரலா தான் நின்று பேசினார்.
நியூட்ரலாக தான் நிற்கிறார், ஆனால் நாம் தமிழருக்கு எதிராக பேசுறாரு. அதனால நீங்க நாலு பேருன்னு அவர் சேர்த்ததுனால உங்க பக்கம் நியாயமா நிக்க வேண்டியவர்
இல்ல, நான் தனியா உட்காந்துருக்கேன்னு
மூன்று தான் மூன்று தான்.
இல்லையே
சொல்றாரு வில்சன் சார்.
நான் பாதி
இல்ல,
இல்லையே
குறைச்சிக்கிட்டேன், மூன்று தான்.
அவர்
மூன்றுல நாலா இருந்து உங்க பக்கம் ரெண்டா இருந்திருக்கணும்.
அவர் அதை சேர்த்துருக்கேன்,
ஆனா அவரே அவரே நான் நாம் தமிழர் பக்கம் பேச மாட்டேன்னு நிக்கிற அளவுக்கு சீமானுடைய கருத்தியல்
நான் தனியா தான் சார் உட்காந்துருக்கிறேன்.
உங்களுக்கு பாதி ஸ்கோர் கொடுக்குறேன் நான்.
இருக்கு. இல்ல, அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். வில்சன் சார் பொதுவா திமுக எதிராக பேசுவார், அது அவருடைய கருத்து, அவருடைய சுதந்திரம். ஆனா இந்த பெரியார் விஷயத்துல சீமான் பக்கம் போயிடக்கூடாதுன்றதுனால அவர் திமுக பக்கம் வர வேண்டிய ஒரு கட்டாயம் வர அளவுக்கு அந்த கருத்தியல் இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு, மோடியும் இதே பாஷை தான் பேசுறாரு. ஏன் ஒருத்தனை எதிர்க்கிறதுக்கு இந்தியா கூட்டணி ஒண்ணு சேர்ந்துச்சா அப்படின்னு அதே மொழி இன்னைக்கு நாம் தமிழர் பேசுது. இதெல்லாம் பாசிஸ்டுடைய நார்சிசமுடைய ஒரு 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 பிரதிபலிப்பு இது. இன்னொன்னு கனிமொழி அக்காவை பத்தி, ஆணாதிக்கம் என்பது பாசிஸ்ட் பாசிசத்துடைய ஒரு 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 பிரதிபலிப்பு. அப்பா இந்த சாதினா நீ அந்த சாதினா இருக்கும் இருக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த மனநிலை இருக்குல்ல, அது பாசிசத்துடைய குறியீடுகள். இது எல்லாம் பாஜக பக்கமும் இருக்கு, நாம் தமிழர் பக்கமும் இருக்கு. இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு அடிப்படை அரசியலாக இருக்குது. அடுத்தது சிறுபான்மை சமூகத்தை பத்தி பேசினார். தாய் மதத்துக்கு திரும்பணும்னு பேசினது யாருங்க? இங்க இரு தாய் மதத்துக்கு தாய் மதத்துக்கு உங்க டர்ன்ல பேசுங்க.
நீங்கள் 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 இல்லை நீங்கள் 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 நான் நான்
நீ இல்ல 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 உங்க டர்ன்ல பேசுங்க. நீங்க
இல்ல இல்ல
பேசுகிறேன்.
பேசுறப்ப நீ
எனக்கு டேர்ன் இருக்கா?
இருக்கு இருக்கு
இருக்கு இருக்கு இருக்கு உங்க டைம் இருக்கு.
எனக்கு டேர்ன் இருக்கா? சரி, நான் பேசுகிறேன். நீங்கள் தாய் மாதத்துக்கு
தாய் மதத்துக்கு திரும்பணும் அப்படின்னு சொல்றத என்ன விளக்கத்தை கொடுத்தாலும் அதுதான் அதனுடைய பொருள். கர்வாப்சின் பாஜக பேசுறதையும் நாம் தமிழர் கட்சி பேசுறதும் என்ன? இது இஸ்லாமிய மதமா? இது இது கிறிஸ்தவமும் அது ஏத்துக்கிறோம். ஆனா அதுக்காக தாய் மதத்துக்கு திரும்பணும்ன்ற கட்டாயத்தை பாஜக பேசக்கூடிய குரலாக நாம் தமிழர் கட்சி பேசிக்கிட்டு இருக்குல்ல, இது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுக்கு ஆபத்தா இருக்கிறதுனால பேச வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. இது இந்த தேர்தல் களம் என்பது இவங்க வேணா சொல்லலாம், இந்த தேர்தலுக்கும் எங்களுடைய கருத்தியலுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு. ஆனா இந்த இடைத்தேர்தல் தமிழ்நாட்டுக்கு நாம் தமிழர் கட்சி யார் என்பதை மிக வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறது. இவர்களுடைய கருத்தியல் என்பது தமிழ்நாட்டுக்கு ஏத்துக்கவே முடியாத கருத்தியலா இருக்கு. இன்னைக்கு அண்ணாவை கொண்டாடு, எது
இப்ப டூ ஆர் டைன்ற ஃபேக்டருக்குள்ள இருந்துட்டாருன்றீங்களா சீமான்? டூ ஆர் டைன்ற இடத்துல இருக்கிறார் இந்த எலெக்ஷன்.
அவர் டூவா டையோ இல்ல டையா டூவோன்றதை கடந்து எனக்கு வேற வழி இல்லை, நான் ஏதாவது ஒரு அரசியல் பண்ணணும்னு திமுகவை திட்டுறீங்க. ஆனா இன்னைக்கு அண்ணாவை கொண்டாடுறீங்க. ஏன்னா அங்க வாக்கு வங்கி அரசியல், அங்க அங்க வாக்கு வாக்கு வங்கி அரசியல், அங்க வாக்கு வங்கி அரசியல்.
இல்ல அதுதான் அது அதை தான் மாத்திட்டாரா அவரு?
அப்ப இந்த அரசியலை நோக்கி நீங்க நகர்த்திக்கிட்டே போறீங்க. அதே அண்ணா தானே பெரியார் என் தலைவர்னு முதல் அமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் போய் பெரியாரை சந்தித்தாரு. அப்ப அந்த இடத்துல அண்ணாவோட முரண்படுறீங்களா, ஒன்று ஒண்ணு படுற ஒருமித்த கருத்தோட வரீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ பல முரண்களை இந்த தேர்தல் களத்தில் மாற்றி மாற்றி பெரியாரை பேர கருவருக்கு தான் பெரியார் பங்காளி, பெரியாரை இந்த கருத்துல, பெரியாரை எதிர்ப்பதுல இதுக்கு முன்னாடி எதிர்த்திருக்காங்க. ஆனா அவதூறு செய்யவில்லை. போற போக்குல சொல்லிட்டு அதுக்கான ஆதாரத்தை நாட்டுடைமை ஆக்குனா நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு மலிவான விமர்சனங்கள் யாரும் வைக்கவில்லை.
இல்ல நான் எனக்கு புரியல ஒரு விஷயம் மட்டும், இவ்வளவு லாஜிக்கா அல்லது இவ்வளவு சித்தாந்தமா பேசி வாக்குகளை கவர முடியிற இடமா இருக்கு, களமா இருக்கு.
அதுக்கு தான் நான் சொல்றேனே, அவர் டார்கெட் பண்ணி இருக்கக்கூடிய ஓட் பேங்க் என்பது right wing vote bank, anti Periyar vote bank. அதை பாஜக இந்த இடத்துல நிக்கல.
இல்ல அதுதான் இப்போ இப்போ பொன் வில்சன் சொல்றப்போ என்ன சொல்ற, கடந்த காலத்துல பாஜக அங்க வாங்கினது பத்துல இருந்து ஒரு பதினோராயிரம் வாக்குகள் தான் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்றப்போ அந்த வாக்குக்காக ஏன் இவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுக்கணும் சீமான்?
அந்த ஓட் பேங்கை அந்த ஏங்க பத்த இல்லைங்க, அந்த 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 பத்தாயிரம் வாக்குகள் வாங்கின நாம் தமிழர் கட்சிக்கு இந்த பத்தாயிரம் வாக்குகள் முக்கியமானது. இப்போ ஒரு லட்சம் ஓட்டு வாங்குறவங்களுக்கு பத்தாயிரம்ன்றது ஒரு பத்து சதவீத ஓட்டு. ஆனா பத்தாயிரம் ஓட்டே வாங்கி இருக்கக்கூடிய பத்தாயிரத்துக்கு it's an hundred percent gain.
நூறு சதவீதம் நாங்கள் வளர்ந்திருக்கிறோம் அப்படின்னு தேர்தலுக்கு அப்புறம் பிரச்சாரம் பண்ணுவதற்காக நாம் தமிழர் கட்சிக்கு இந்த பத்தாயிரம் வாக்குகள் அவசியமாக தேவைப்படுற காரணத்தினால இவர்கள் எத்தனை முரண்களை நாங்க அந்த அர்த்தத்துல பேசணும், ஆனா இந்த அர்த்தத்துல பேசல. அப்ப இந்த முரண்கள், இவங்க பெரியார் வந்து முரணுடைய வடிவம். நீங்க ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்வில் முரண் இருப்பதை கூட ஏத்துக்கலாம். பிரஸ் மீட்டுக்கு பிரஸ் மீட் முரண் இருக்கிறத எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது ஆணாதிக்கமா இல்லையா? அப்பா எந்த சாதியோ நீ அந்த சாதியா தான் இருக்க முடியும் அப்படின்னு சொல்றது இது ஆணாதிக்கத்துடைய வெளிப்பாடா இல்லையா? ஆண் ஆணவத்துடைய மேல் சாவனிசமுடைய வெளிப்பாடா இல்லையா? மேல் பேட்ரியார்க்கியுடைய வெளிப்பாடா இல்லையா? அதை இன்னமும் இருபத்தி ஓராவது நூற்றாண்டுல ஒருத்தர் பேசுவார் அப்படின்னா அவர் முற்போக்குவாதி அப்படின்னு எப்படி எடுத்துக்க முடியும்? இன்னொன்னு சொல்றாங்க, இவங்க பார்ப்பாங்க அவங்க பார்ப்பாங்க அதனால அப்படின்னு. பெரியார் ஏன் மூன்று சதவீதத்தை எதிரியாக்கினார்ன்றதுக்கு நீங்க போய் நீதி கட்சியுடைய வரலாறு படிங்க. பதினைந்து நீதிபதிகளில் பதினாலு நீதிபதிகள் ஒரே சமூகத்துல இருக்காங்க. ஆனா இங்க பெரும்பான்மையாக இருந்தும் அந்த இடத்தை அடைய முடியல அப்படின்றதுக்காக பெரியார் யார் அதிகாரத்தை பறிக்கிறார்கள் அப்படின்ற இடத்துல எதிரியை பிக்ஸ் பண்றார். இன்னைக்கு அந்த சூழல் மாறல அப்படின்னா மாறல. ஆனா ஆங்கிலத்துல ஒரு சேயிங் இருக்கு, to cure the democracy is more democracy. ஒரு பிரச்சனை இருக்குன்னா, ஜனநாயகத்துல ஒரு பிரச்சனை இருக்குன்னா இன்னும் அதை ஜனநாயகப்படுத்தி தான் அந்த ஜனநாயகத்துடைய பிரச்சனைக்கு தீர்வு காணணும்.
பேசலாம்
அதே மாதிரி if there is a problem in social justice, the solution is more social justice. அதை விட்டுட்டு எங்கெந்தோ you know joining the டாட்ஸ்ன்னுவாங்க, எங்கெந்தோ இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வந்து எங்கெந்தோ கனெக்ட் பண்ணி ஒரு முழு மிச்சரை தான் செஞ்சு அதை தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர்.
பேசலாம் பேசலாம். ஸ்ரீதர் குறுக்கிட்டீங்க.
இல்லை, ஒன்றும் இல்லை. தாய் மதம் திரும்பு அப்படின்னு சொல்லி சொன்னது. நம்ம அன்னைக்கு பேசின பேச்சு என்னன்னா, இந்து மதம் என்று ஒரு மதம் கிடையாது. அது வந்து பிரிட்டிஷர் நமக்கு வச்ச அடையாள பேர். அதோட தொடர்ச்சியாக வருது. இங்கே சைவம், வைணவம், மால்யம், சைவம், வைணவம், கௌமாரம், ஆசி ஆசிவங்கள், ஆறு மத ஷண் மதங்களோட சேர்க்கை தான்.
ஆசீவகம்
அதற்கு பிறகு இந்து மதம்னு கோடிஃபை ஆகுது. அப்போ நீங்கள் ஏன் வந்து உங்களை இந்து மதம்ன்ற கோட்பாட்டுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கிறீங்க? வச்சுக்கிட்டா தானே இந்த சனாதானத்துக்குள்ளே போக வேண்டியது. சைவர்கள் சைவர்களாகவும் வைணவர்கள் வைணவர்களாகவும் அடையாளப்படுத்திக்கிட்டீங்கன்னா அந்த சிக்கல் தீந்துரும். அதனால் எல்லோரும் தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு சொன்னாங்களே தவிர, இஸ்லாமியரை வந்து நீங்கள் தாய் மதத்துக்கு திரும்பி இந்துவா வாங்கணும், கிறிஸ்தவத்துக்கு வந்து நீங்கள் ம இதுவாக இந்துவா வாங்கணும் சொல்லலை. அப்போ பாஜகவுக்கு எதிர்க்கு எதிரான நேரடி நிலைப்பாடு. ஏன்னா பாஜக தான் இந்து என்ற போர்வையில் பௌத்த முதல் ச சமணத்தை கூட உள்ளு கொண்டு வந்துட முயற்சி பண்ணுது. எதுவாக இருந்தாலும் சம இதுவை எதிர்த்து சனாதன எதிர்த்த வள்ளலாரையும் வைகுந்தரையும் கூட சேர்த்து இந்து மதம் அப்படின்னு கொண்டு வந்துட முயற்சி பண்ணுது. அப்போ அப் அப்போ அப்போ அதை மாற்றணுன்றதுக்காக தான் நீங்கள் அந்த அந்த கோட்பாடில் பேசப்பட்டது தவிர வேறு காரணங்களுக்காக பேசப்படலை.
இந்த மாதிரி பேச
ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்துக்கு திமுகவோட நிலைப்பாடு என்ன வந்து, ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஏற்காடு இடைத்தேர்தலில் இதே திமுக பாஜகவிடம் வாக்கு கேட்டுதா இல்லையா, எனக்கு ஆதரிங்கன்னு கேட்டுதா இல்லையா? இப்படி நூறு கேள்வி இருக்கு. ஐந்தாண்டு காலம் பாஜகவோட பயணப்பட்டு இந்திய நிலப்பரப்பு முழுவதும் கால் ஊன்றதுக்கான வந்து திமுக இல்லையா? இதெல்லாம் சனாதானம் இல்லை, இதெல்லாம் சனாதானம் இல்லை, இதெல்லாம் சனாதனம் வேறுன்றதுக்கான உதவி இல்லை.
செய்தது
ஆனால் நாங்கள் பேசுவது இது இது நூறு பதில் எனக்கு இருக்கு.
இல்ல,
அதை தெரிஞ்சு மக்கள் தெரிஞ்சுப்பாங்க.
இல்ல, பாஜகவுக்கு நேர் எதிரான கருத்தியல் என்பது எதுவா இருக்கும் தெரியுமா? இங்க மதத்துக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு பேசுறது தான் பாஜகவுக்கு எதிரான மத அரசியலுக்கு நீங்க வைக்கக்கூடிய முற்றுப்புள்ளியா இருக்கும். மாறா அவங்க சொல்லக்கூடிய இல்ல இல்ல ஒரே நிமிஷம் ஐயா,
அப்ப தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் சொல்ல வேண்டிய தேவை எங்க ஏற்பட்டது? தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள் சொல்ல வேண்டிய தேவை எங்க
பேசலாம் பேசலாம்.
இல்ல இல்ல இப்ப
ஏற்பட்டது? அதுதான் என் கேள்வி.
ஒரு சின்ன சின்ன
இப்ப இப்ப இடையூறு
இல்ல இல்ல இல்ல
இடைவேளை எடுத்துட்டு வரேன்.
பண்றீங்க, ஏன் வாய்ப்பை
மன்னிக்கணும்
Syed Hafeez,
பறிக்கிறேன்? ஏன் ஏன்
மன்னிக்கணும். நீங்க
Syed Hafeezullah.
ஏன் வாய்ப்பை? இல்ல அதுதான் என்னோட என்னுடைய நாகரிகமும் உங்க நீங்க நீங்க
நீங்க என் கேள்வி இதை வாங்கிட்டே சொல்லுங்க. என்னோட நீங்க நீங்க மடை
சரி
நாகரிகத்துக்கான வகுப்பை
மடை
சரி,
எடுத்தீங்க. இல்ல இல்ல நாகரிகத்துக்கான வகு சரி, அப்ப அமைதியா இருங்க, என்ன பேச விடுங்க.
மடைமாற்றம் மடைமாற்றம் பண்ணாதீங்க, மடைமாற்றம் பண்ணாதீங்க, மடைமாற்றம் பண்ண.
அப்ப அமை இல்ல அப்ப அமைதியா இருங்க சார், அமைதியா இருங்க.
அதான் தொண்ணூறு விழுக்காடு நீங்க சொன்னதை சேர்த்தே சொல்லிடுங்க. தொண்ணூறு விழுக்காடு சேர்த்தே
ஒரு சின்ன இடைவேளை எடுத்துக்கலாம்,
அதாவது ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு பதில் சொல்லாம திரும்ப கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுல
சொல்லிடுங்க. இல்லை இல்லை, கேள்வி
நேரம் இல்லை.
அது நாம் தமிழருடைய நிலைப்பாடு.
ஒரு சின்ன இடைவேளை
அவங்க அப்படிதான் பண்ணுவாங்க.
கேள்விக்கு கேள்வி பதில்.
வரேன் வரேன்
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், பாஜகவுக்கு நேர் எதிரான அரசியல் நீங்க செய்றீங்கன்னா எவன் எந்த மதமா இருந்தா என்னடா உன் வேலையை பார்த்துட்டு போன்னு சொல்றதுதான். அதுக்கு தாய் மதம் திரும்புங்கன்னா அவன் இந்து மதத்தை சொல்றான், நீங்க வேற ஒரு மதத்தை சொல்றீங்க, என்ன வித்தியாசம் ரெண்டுத்துக்கும்?
பேசலாம்.